Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஹைரண்ட் மாடல் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா John Deere Tractor 5075E 75E. டிராக்டரோட மாடல் வந்து 2023 மாடல். இந்த டிராக்டரோட ஹெச்பி வந்து 75 ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டரு. இந்த டிராக்டர் வந்து புத்தம்புது டிராக்டர், புதுசாக வந்து அப்படியே சேலுக்கு தராங்க. வெறும் 11 மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு. இந்த டிராக்டர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணல, வெறும் டெஸ்ட் ட்ரைவ் மட்டுமே யூஸ் பண்ணுறதுக்காக ஓட்டி ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் வந்து power steering, oil brake option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு ரொட்டவேட்ரு 7 கத்து கலப்பை கொண்ட இது வந்து சேலுக்கு தராங்க. இது சுவான் ரொட்டவேட்ரு 48 LFJ blade கொண்ட ரொட்டவேட்ரு சேலுக்கு தராங்க. இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Dharmapuri யில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டிராக்டரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 19,50,000. இந்த டிராக்டர் வந்து புத்தம்புது டிராக்டர், எந்த யூஸும் பண்ணாததுனால இது வந்து ஃபுல் செட்டோடு அப்படியே சேலுக்கு தராங்க. ஒரு டிராக்டர், ரொட்டவேட்ரு, 7 கொத்து கலப்பை எல்லாமே வந்து சேலுக்கு தராங்க. இதோட மொத்த ப்ரைஸ் தான் வந்து 19,50,000. இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்தா நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணிக்கோ. மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து நீங்கள் டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான டிராக்டர், ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் எல்லாம் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.